வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இருபத்தி மூன்றாவது புகழ் பாட உள்ளேன். தனனதன தந்தனம் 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 தனனதன தந்தனம் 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 தனனதன தந்தனம் தந்தனம் தந்ததன தனதான தகுதி பெறும் மஞ்சளும் குங்குமம் பெண்களின் கனியமுதில் அன்புடன் தங்கிடும் தஞ்சமும் சகலமுற வண்டியன் ரன்கரம் கும்பிட திசையோடி தவறு செய்ய அஞ்சியும் பண்புளம் கொஞ்சியும் தெளிவுபடு வஞ்சியின் கண்கள் முன் பொன்பணம் தருவதென மஞ்சமும் கண்டரும் கொங்கையில் துகில் போல புகுதலது வென்றதும் கொண்டதும் சென்றதும் கனவு நிலை என்றெமன் துன்பமும் தந்தெனின் புகழ் அழிய கொன்றிடும் குந்தகம் கொண்டிருப்பது போக புவிமிசையில் அங்கணம் சிந்தை கொண்டின்பகம் தெரிய மயில் கண்படும் சுந்தரம் தந்திரம் புனித பெரு மந்திரம் தந்து கந்தென்றன கருள்தாராய் அருள்தாராய். சகுனமோடு சஞ்சலும் சங்கமும் தந்தகன் தனில் உணரு கின்ற பங்கங்கள் என்றும் செய்யும் சடுதியில் வணங்கும் அன்பன்பரின் தெளிவோனேம். சதுர்வதனன் அஞ்சிடும் செஞ்சலும் கொண்டரன் தொழுதெழுதி சந்தமும் சிந்திடும் செந்திலன் சரவண பவன் குகன் தந்தை முந்தும் குரு பெயரோனே. சதுர்வதனன் அஞ்சிடும் செஞ்சலும் கொண்டரன் தொழுதெரிய சந்தமும் சிந்திடும் செந்திலன் சரவண பவன் குகன் தந்தை முந்தும் குரு பெயரோனே. பகைய சுரர் சொந்த பந்தங்களன் ரந்தகன் பதியணுக உங்களம் சண்டை வென்றும் தொழும் படையமரர் குந்தகங் கண்களை தந்துதி புகழ்வீராம். பவளவழ தும்பனும் கண்டிரின் துலவு வள்ளியின் தனம் கொஞ்சிடும் தந்திரம் படக்கணவன் என்றரும் தென்பரம் குன்றுரை பெருமாளே தென்பரம் குன்றுரை பெருமாளே. முருகா.